மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் three B H K apartments.
Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் மலையூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் பன்னீர் என்பவரின் மகன் முருகேசன். இருபது வயதான இவர் மரம் வெட்டும் தொழிலை செய்து வருகிறார். இவர் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வேலை முடித்து அதே ஊரில் தனது வீட்டிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள டாஸ்மாக் கடை அருகே நின்றபோது அந்த வழியாக வேகமாக பைக்கில் வந்த ஒரு மர்ம கும்பல் முருகேசனை சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு இனி உயிர் பிழைக்க முடியாது என்பதை உறுதி செய்து கொண்டு தப்பிச் சென்று விட்டனர். இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து கிடந்த முருகேசனை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அங்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்று பார்த்தபோது முருகேசனின் உயிர் பிரிந்திருந்தது. அங்கு வந்த போலீசார் உடனே முருகேசன் சடலத்தை புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இளைஞரான முருகேசன் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தகவல் காட்டுத்தீயாக பரவியதால் அவரது உறவினர்கள் கரம்பக்குடி புதுக்கோட்டை சாலையில் மலையூரில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கொலை நடந்ததும் மூடப்பட்ட டாஸ்மாக் கடை கதவுகளை பெண்கள் அடித்து கூச்சலிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மலையூரில் கடை அடைப்பும் செய்யப்பட்டது. இதனால் பதற்றமான சூழ்நிலை உருவானதை அடுத்து போலீசார் குவிக்கப்பட்டனர். புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்தார். ஏன் இந்த கொலை? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முருகேசனின் உறவுக்கார பெண்ணை அதே ஊரைச் சேர்ந்த மாற்று இன இளைஞர் காதலித்து அந்த பெண்ணை அழைத்துச் சென்ற நிலையில் பெண்ணை மீட்ட முருகேசன் மற்றும் உறவினர்களை மிரட்ட காதலனுக்கு ஆதரவாக கருப்பட்டிப்படி கிராமத்திலிருந்து சில இளைஞர்கள் அரிவாள்களுடன் மலையூர் வந்ததை அறிந்த முருகேசன் உறவினர்கள் திரண்டதால் அனைவரும் தப்பி ஓடிவிட்ட நிலையில் ஐயப்பன் என்ற ஒரு இளைஞர் மட்டும் அரிவாளுடன் சிக்கிக் கொண்டதால் முருகேசன் உறவினர்கள் ஐயப்பனை கவனித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஆனால் போலீசார் வழக்கு ஏதுமின்றி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் ஐயப்பனுக்கு அவமானமும் காதலனுக்கு ஏமாற்றமும் ஏற்பட பகைமை வளர்ந்துள்ளது. இந்த நிலையில் தான் வெள்ளிக்கிழமை முருகேசன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதால் மேற்கொண்ட பகையை தீர்த்து கொள்ள கூலிப்படை உதவியுடன் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படை போலீசார் நியமிக்கப்பட்டிருந்தனர். மற்றொரு பக்கம் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களும் ஆய்வு செய்யப்பட்டது. இரவோடு இரவாக சிலரை விசாரணை வளையத்திற்குள்ளும் கொண்டு வந்தனர். முருகேசனை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிக்கின்ற போது கருப்பப்பட்டி கள்ளர் தெரு சக்திவேல் மகன் ஐயப்பன், கர்ணனின் மகன் முகசீலன் ஆகிய இருவரையும் கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் ஐயப்பன் கூறியதாவது: போன வருடம் முருகேசனின் உறவுக்கார பெண்ணை என் நண்பன் காதலித்து கூட்டி போன போது அந்த பெண்ணை பிரித்துவிட்டு என் நண்பன் வீட்டிற்கு சென்று தகராறு செய்துள்ளனர். அதனால் என் நண்பன் எங்களுக்கு தகவல் சொன்னதால் உடனே நாங்கள் பலர் அரிவாள் கத்தியுடன் மலையூர் வந்தபோது முருகேசன் உறவினர்கள் அதிகமாக நின்றதால் எங்களுடன் வந்தவர்கள் ஓடிவிட்டனர். ஆனால் நான் மட்டும் சிக்கிக் கொண்டேன். அரிவாளுடன் சிக்கிய என்னை முருகேசன் மற்றும் அவரது உறவினர்கள் மரத்தில் கட்டி வைத்து அடித்து அவமானப்படுத்திவிட்டனர். அதன் பிறகு காவல் நிலையம் அழைத்துச் சென்று எழுதி வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்தனர். இருந்தும் எனக்கு அந்த சம்பவம் உறுத்தலாகவே இருந்ததால் உள்ளூரில் இருக்க முடியாமல் திருப்பூர் பக்கம் போய்விட்டேன். ஆனால் அந்த வடு மறையவில்லை. அதனால் அரிவாளால் வெட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டேன். எப்படியும் ஆளை போடணும் என்ற திட்டத்தில் வந்த நான் நேற்று வெள்ளிக்கிழமை அந்த ஊர் பள்ளியில் ஆண்டு விழா என்பதால் கடைவீதியில் கூட்டம் குறைவாக இருக்கும் என்பதை சாதகமாக பயன்படுத்தி வழக்கமாக வேலை முடிந்து முருகேசன் டாஸ்மாக் கடைக்கு வருவதை கவனித்துக் கொண்டிருந்தேன். முகசீலனை பைக் ஓட்டச் சொல்லி அரிவாளோடு வந்து டாஸ்மாக் கடை அருகே தனியாக நின்ற முருகேசனை வெட்டி சாய்த்துவிட்டு இனி உயிர் பிழைக்க மாட்டான் என்பதை உறுதி செய்து கொண்டு அதே பைக்கில் ஏறி தப்பிச் சென்றேன் என்று பரபரப்பான வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் முருகேசன் கொலையில் ஐயப்பன், முகசீலன் மட்டுமின்றி வேறு சிலரும் சம்பந்தப்பட்டுள்ளனர். அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த முருகேசன் உறவினர்கள் அவரது சடலத்தை அடக்கம் செய்தனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.